வருங்கால மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு அன்பு கலந்த அன்பு வணக்கம் நண்பா. புரிஞ்சா? அதாவது P G T R B எக்ஸாமுக்கு நீ ஒரு நாலு நாள் தான் இருக்குது. நீங்கள் எக்ஸாமுக்கு ஆறு மாதம் படித்தாலும் சரி, இல்லை ஒன் இயர் படித்தாலும் சரி, எக்ஸாமில் அந்த மூணு மணி நேரம் நம்ம என்ன பண்ணும் அதை பற்றியான ஒரு டீட்டெயிலான வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. சரின்பா? அதே மாதிரி உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டூட் பண்ணி யாராவது மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதாவது வரக்கூடிய அக்டோபர் பன்னெண்டு நல்லபடியாக போய் பயப்படாமல் போய் எக்ஸாம் எழுத போகிறீங்க. புரிஞ்சா? ஜனவரி மாதம் ரிசல்ட் வரப்போது, ரிசல்ட் கண்டிப்பாக உங்கள் ரிசல்ட் கண்டிப்பாக இருக்குங்கிற நம்பிக்கை இருந்தாலே போதும். புரிஞ்சாம்பா? அதே மாதிரி சொல்லப்போனால் மார்ச் மாதம் அப்பாயின்மெண்ட் வந்துடும். அப்பாயின்மெண்ட் வாங்கிடுவீங்களே, வாங்கிடுவேன் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை கூட மறக்காம லைக் பண்ணுப்பா. சரியா? அதாவது முதல் விஷயம், நான் சொல்லக்கூடிய முதல் விஷயம், ஓகேவா? நீங்கள் ஆல் டிக்கெட் எல்லாம் மறக்காம எல்லாம் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். கண்டிப்பாக இந்த நாள் புரிச்சா இது வரைக்கும் டவுன்லோட் பண்ணால் இன்றைக்கி கண்டிப்பாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிடுங்க. தயவு செஞ்சு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். புரிஞ்சாம்பா? ஆல் டிக்கெட்டில் அதாவது பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டிங் டைம்னு கொடுத்துருக்காங்க. புரிஞ்சா? Reporting time for eight thirty. நீங்கள் எட்டரை மணிக்கு, அதாவது எட்டரை மணிக்கு வந்து என்ன சொல்கிறது, முடிஞ்ச வரைக்கும் எட்டு மணிக்கே மறக்காமல் முதல்ல சென்டருக்கு போகணும். இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். புரிஞ்சா? உங்களுக்கு சென்டர் வந்து என்ன சொல்கிறது, முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் தான் மோஸ்ட்லி எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்கிறத நான் கேள்விப்பட்டேன். முடிஞ்ச வரைக்கும் எட்டு மணி இல்லை ஒரு எட்டே கால் அதிகபட்சம். புரிஞ்சா? எட்டே காலுக்கு போயிருங்க. மறக்காமல் சாப்பிட்டு போயிருங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா, எக்ஸாம் ஹாலில் சாப்பிடாம போகிறது, அவசர அவசரமாக அவதி அவதியாக போகிறது. புரிஞ்சா? நல்லா முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்றது, ஒரு இட்லி தோசை ஒரு மெதுவான ஃபுட்டு அதை எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு நான் சொல்ல வேண்டிய மெயின் முக்கியமான விஷயம் அதுதான் என்னோட முக்கியமான விஷயம். புரிஞ்சா? அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை சொல்ல பண்ணி என்ன சொல்றது, ஒரு மூணு நாள் இருக்குது. சனிக்கிழமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன சொல்றது, அதாவது இந்த non veg item, fast food item இதெல்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க. அவாய்ட் பண்ணிவிட்டு நார்மலாக சாப்பிடுங்க. நார்மலாக சாப்பிடுங்க. இதுதான் வந்து நான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். உங்களோட ஃபுட்டு வந்து கண்ட்ரோல் எடுத்துங்க. ஏன்னா ஃபுட்டு கண்ட்ரோல் ஆகிட்டு நாளைக்கு ஏதாவது என்ன சொல்கிறது, நம்மளுக்கு ஏதாவது உடல்நிலை கோளாறு ஆயிடுச்சுன்னா அது எக்ஸாமுக்கு ரொம்ப பாதிக்கும். நீங்கள் நல்லா படிச்சா அது ரொம்ப பாதிக்கும். தயவு செஞ்சு சொல்ல ஃபுட் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். புரிஞ்சா? எக்ஸாம் ஹாலுக்கு எட்டே காலுக்கு தயவு செஞ்சு உள்ளே போயிருங்க. புரிஞ்சா? லேட்டாக போய் லேட்டாக போனால் என்னன்னா திடீர்னு அங்கே ஏதாவது கேள்வி வரும். அங்கே ஏதாவது அவங்க ஏதாவது கேள்வி கேட்க நமக்கு பயம் வந்துடும். பயம் வந்தால் எக்ஸாமில் ஃபெயில் ஆயிடும். புரிஞ்சா? எக்ஸாமில் ஃபெயில் ஆகிறதுக்கு முதல் காரணமே நம்ம லேட்டாக போகிறது தான். புரிஞ்சா? நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எட்டே காலுக்கா எட்டு மணி கூட போய்க்கிங்க, லேட்டாக தயவு செஞ்சு போக வேணாம். புரிஞ்சா? ஏன்னா அவங்க நிறைய பேருக்கு வந்து அந்த ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க nine thirty gate closing time. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஆளுங்க வந்து என்ன சொல்கிறது, தப்பாக நான் சொல்கிறேன்ட்டு காலை காலை லேட்டாக எந்திரிச்சிட்டு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணி ஒம்போதே காலுக்கு ஒம்பதரை மணி போனால் போதும்னு இருந்துருவீங்க. அப்படி யாருமே இருக்காதீங்க. தயவு செய்து சொல்கிறேன். ரிப்போர்ட்டிங் டைம் எட்டரை மணின்னு கொடுத்துருக்காங்க ஆல் டிக்கெட்டை. நல்லா பாருங்க, எட்டரை மணின்னு கொடுத்துருக்காங்க. கேட் க்ளோசிங் டைம் நைன் தேர்ட்டின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ரிப்போர்ட்டிங் டைம் எயிட் தேர்ட்டினா நீங்கள் ஒரு எட்டே காலுக்கு தயவு செஞ்சு சென்டருக்கு போயிருங்க. தயவு செஞ்சு சாப்பிட்டு போயிருங்க. புரிஞ்சா? இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் வீட்டில் செப்பல் போடும்போது, இது நல்லா மைண்டில் ஏற்றிக்கங்க, வீட்டில் செப்பல் போடும்போது கையில் ஆல் டிக்கெட் இருக்கா?
ஐடி கார்டு இருக்கா? புரிஞ்சா? ஐடி கார்டு இருக்கா, ஆல் டிக்கெட் இருக்காங்கிறத கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. கையில் ரெண்டு பிளாக் பால் பாயிண்ட் பென் இது வரைக்கும் வாங்கலையா, தயவு செஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு லாஸ்ட் டைம் போனாதான் நான் வாங்கினாதான் நல்லா இருக்கும்னு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதுதான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது. புரிஞ்சா? இது வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா, பிளாக் பால் பாயிண்ட் பென்னு தயவு செஞ்சு ஒன்று ரெண்டு இப்போயே வாங்கி அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. புரிஞ்சா? இப்போ நிறைய பேர் மார்க் டெஸ்ட்லாம் போட்டிருப்பீங்க, இன்னும் ஒரு மார்க் டெஸ்ட் இருந்தாலும் போட்டுப்பாங்க. பிளாக் பால் பென் கரெக்டாக ஷேடப் பண்ணுதா, கரெக்டாக இதாகுதா? ஏன்னா அந்த பிளாக் பால் பென் உங்கள் கைப்பக்கம் வரணும், அதுதான் வந்து வெற்றியை கொடுக்கும். புரிஞ்சா? நிறைய பேர் சொல்லுவாங்க கடைசியில் போய் வாங்கிக்கலாம்டா, அது என்ன ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாமு, சரி இந்த சனிக்கிழமை காலையில் வாங்கிக்கலாம் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய மைனஸ் கொடுக்கும். தயவு செஞ்சு சொல்கிறேன், ஏதோ ஒரு பால் பாயிண்ட் பென், புரிஞ்சா, நல்லா எழுதுகிற மாதிரி, புரிஞ்சா, ஒரு அஞ்சு ரூபா பேனாவாக இருந்தாலும் சரி, பத்து ரூபா பேனாவாக இருந்தாலும் சரி, அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். புரிஞ்சா? நல்லா எழுதுகிற பேனா வாங்கிக்க. புரிஞ்சா? இது நான் ரெண்டாவது சொல்லிக்கிறேன். செப்பல் போடும்போது உங்களுக்கு ஞாபகம் வரது என்னது? ஹால் டிக்கெட், ஐடி கார்டு, அதே மாதிரி ஐடி கார்டு ஒரிஜினல். புரிஞ்சா? ஐடி கார்டு ஒரிஜினல் எடுத்துக்கங்க. ஒரிஜினல் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பால் பாயிண்ட் பென். முடிஞ்ச வரைக்கும் ஐடி கார்டு ஆதார் கார்டு இருக்கிறது என்னை கேட்டால் ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன். ஆதார் கார்டு எடுத்துக்கங்க. சரியா? அதுக்கு அடுத்ததான் அதுக்கு அடுத்ததான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் என்னென்னா நீங்கள் நல்லா சாப்பிட்ருக்கணும். காலையில் வந்து சாப்பிட்ருங்க. புரிஞ்சா? சாப்பிடாம போயிட்டு அப்புறம் போய் அங்கே போய் ஒன்றும் பண்ண முடியாது. புரிஞ்சா? முடிஞ்ச வரைக்கும் கையில் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கங்க. நிறைய பேருக்கு கை வேர்க்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான். புரிஞ்சா? அவனுக்கு எக்ஸாம் ஹால் போனாலே வந்து என்ன சொல்கிறது, எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்தாலே ஒரு பயம் வந்துடும், பதட்டம் வந்துடும், கை காலில் வேர்க்க ஆரம்பிச்சிடும். புரிஞ்சா? நம்ம வந்து மார்க் பண்ணுறோம், ஷேடப் பண்ணுறோம், அவன் நல்லா படிப்பான், ஆனால் அவன் கையெல்லாம் வேர்க்கும். புரிஞ்சா? அதனாலேயே என்ன சில நேரம் வந்து என்ன சொல்கிறது, ஏன்னா அங்கே தம்பு பிரச்சனை வைக்கணும். தம்பு பிரச்சனை வைக்கிறனால என்ன சொல்கிறது, நீங்கள் ஒரு கர்ச்சீஃப், நல்ல கர்ச்சீஃப், அதாவது சொல்ற தண்ணி உறிஞ்சிற கர்ச்சீஃப்னு இருக்கும். சில கர்ச்சீஃப்ல என்ன சொல்ல மீன்ஸ் ஒரு மெல்லிசா இருக்கும், அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். சில கர்ச்சீஃப் மெல்லிசா இருக்கும், சில கர்ச்சீஃப் வந்து தண்ணியை வந்து உறிஞ்சும். அந்த மாதிரி கர்ச்சீஃப் தயவு செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. புரிஞ்சா? மொதல் சாப்பிட்ணும், ப்ளஸ் கர்ச்சீஃப், செப்பல் போடும்போது ஆல் டிக்கெட் இருக்கா, எல்லாம் பென் இருக்கா, எல்லாமே பார்த்துட்டு தான் ஒரு டைம் கிளான்ஸ் இருக்கணும். புரிஞ்சாப்பா? இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக மைண்டில் ஏற்றிக்கங்க. என் ஃப்ரெண்டாக சொல்கிறேன், ஒரு என்ன சொல்றது, ஒரு அண்ணனாக சொல்கிறேன், ஒரு தம்பியை சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு அட்வைஸாக சொல்கிறேன். புரிஞ்சா? செப்பல் போடணும் ஞாபகம் வச்சுக்கேன், ஞாபகம் வச்சுக்கேன். புரிஞ்சா? அப்படி இல்லைன்னா மதிவான சார் சொன்னாருங்கிற ஒரு மைண்டில் வச்சுக்கேன். சரியா? ஓகே, இது முதல் விஷயம். இப்போ ஓகே, இப்போ எக்ஸாம் ஹால்குள்ளே போயாச்சு. ஓகேவா? எக்ஸாம் ஹால்குள்ளே போயாச்சு. இப்போ எக்ஸாம் போன உடனே முதல்ல போனோம்னு நமக்கு என்னன்னா வந்து முதல் வர்றது ஒரு பயம். நான் இப்போயே சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்கும்போது சொல்கிறேன், பயப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாம் ஃபெயில் ஆகுறது உறுதி. புரிஞ்சா? ஏன்னா எக்ஸாம் என்ன சொல்கிறது, எக்ஸாமோட முதல் வில்லனே நம்ம கெட்டவன் யார் தெரியுமா? பயம்தான். அந்த பயத்தை அறவே ஒழிச்சிருங்க, அறவே ஒழிச்சிருங்க. புரிஞ்சா? நம்மளால இந்த மரம் ஏற முடியுங்கிற பயந்தோம்னா அந்த மரத்தை ஏறவே முடியாது. ஒரு தென்னை மரம் இருக்குது, பெரிய தென்னை மரம் இருக்குது, அந்த மரம் ஏற முடியும்னு சொல்லி ஒரு பயம் இருந்துச்சுன்னா ஏறவே முடியாது. அந்த மாதிரி தான் தேர்வு ஜெயிக்க முடியும்னு நினைச்சா கண்டிப்பாக ஜெயிக்கலாங்க. நம்பிக்கையோட விளையாடுங்க.
நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொல்கிறத கேட்டால் பயமாக இருக்குது சார். இதில் என்னங்க பயம்? நான் சொல்கிறது மீன்ஸ் நான் உண்மையாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு தேர்வு எழுதும் போது பயம் இருந்தாலே அங்கே நம்ம தோற்றுருவோம். ஃபஸ்ட்டு யாருமே பயப்படாதீங்க, புரிச்சா? அந்த பயத்தை தூக்கி அறவே போட்டுருங்க. பயம் வருதா கொஞ்சம் ரிலாக்ஸாக என்ன சொல்கிறது, கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்கள். கண்ணை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் தியானம் இருங்க, பயம் தானாக போயிடும். புரிஞ்சா? எதையும் நினைக்காம இருங்க. புரிஞ்சா? கொஞ்ச நேரம் உங்கள் குழந்தைகளை பாருங்கள், கொஞ்ச நேரம் சொல்றது, கொஞ்ச நேரம் அம்மா அப்பா கூட பேசுங்க, பேசுன டைம் அப்படியே போயிடும். புரிஞ்சா? இது ரெண்டாவது. புரிஞ்சாப்பா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி விடிய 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 என்ன சொல்றது, நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் விடிய விடிய படிப்பாங்க. தயவு செஞ்சு படிக்க வேணாங்க. தயவு செஞ்சு சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை புக்கெல்லாம் மூடி வச்சிருங்க. நானே வந்து என்ன சொல்கிறது, நானே வந்து இன்றைக்கி நாளைக்கு நாளோட வீடியோஸ் அவ்வளோதான். என்னோட வீடியோஸ் வராது மோஸ்ட்லி. புரிஞ்சா? நாளைக்கு ஒரு வீடியோ வரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு தமிழ் எஜுகேஷன் ஒரு வீடியோ வரும், அதுக்கு அடுத்து ஒரு வீடியோ வரும், அவ்வளோதான், முடிஞ்சு. புரிஞ்சா? கடைசி நேரத்தில் போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு ப்ரெஷரை ஏற்றக்கூடாது, ப்ரெஷரை ஏற்றக்கூடாது. அதான் இதை படிச்சுக்கிட்டு அதை வரப்போ இதை போகிறோம். நைட்டு போது நல்லா தூங்குங்க. சனிக்கிழமை நைட் சனிக்கிழமை நல்லா மெதுவாக சாப்பிட்டு ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா தூங்குங்க. புரிஞ்சா? முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒம்பது மணிக்கு தூங்கிடுங்க. விடிய விடிய படித்தாலும் பாஸ் பண்ண முடியுமா? அதெல்லாம் முடியாது. நல்லா தூங்குங்க. அப்புறம் இப்போ எக்ஸாம் எல்லாம் போய் தூங்கக்கூடாது, அதையும் சொல்லிக்கிறேன். சரி, ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக சொல்கிறேன். சரியா? மொதல் நல்லா தூங்கிக்கங்க. இது ரெண்டாவது. இப்போ எக்ஸாம் மார்க்கு நம்ம போயிட்டோம். போன உடனே என்ன சொன்ன ரோல் நம்பர் அதெல்லாம் ஆல் டிக்கெட் எடுத்துகிட்டு போய் போய் பார்ப்பீங்க. போய் பார்த்தாச்சு. மொதல் போன உடனே என்ன சொல்கிறது மீன்ஸ் நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, பயம் வந்துடும். பயத்தை பயமே நம்மளுக்கு இல்லை. இப்போ வந்து பயமே இல்லை. போய் எட்டரை மணிக்கு போயாச்சு. எட்டரை மணிக்கு போன உடனே நம்ம ஆல் டிக்கெட் பார்க்குறோம். ஆல் டிக்கெட் ரோல் நம்பர் பார்த்து அந்த கிளாஸில் போய் உட்காரோம். முடிஞ்சா? உட்கார்ந்த உடனே ஒரு என்ன சொல்றது, ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி உட்காருங்க. என்னோட தனிமையான வேண்டுகோள், கண்ணை மூடி உட்காருங்க. புரிஞ்சா? அதே மாதிரி சில பேர்த்துக்கு வந்து என்ன சொல்ற, கையில் வாட்ச் கட்டினா பிடிக்கும், சில பேர்த்துக்கு வாட்ச் கட்டினா பிடிக்காது. ஸ்மார்ட் வாட்ச் சொல்ல, நார்மல் வாட்ச் சொல்கிறேன். புரிஞ்சா? நார்மல் வாட்ச் முடிஞ்ச வரைக்கும் கட்டிட்டு போகிறது நல்லது. ஏன்னா டைமிங் ரொம்ப முக்கியம். புரிஞ்சா? கையில் ஒரு வாட்டர் பாட்டில் அதையும் எடுத்துக்கங்க. புரிஞ்சா? எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், அதாவது ரெஸ்ட் ரூம்லாம் போனால் முன்னாடியே போய்க்கிங்க. ரெஸ்ட் ரூம் போகிறது ப்ளஸ் தண்ணி குடிக்கிறது. புரிஞ்சா? எக்ஸாம் ஆரம்பித்ததுக்கப்புறம் இது பண்ணவே கூடாது. ஏன்னா பாதி பேர் வந்து என்ன சொல்கிறது, அப்போ தான் வந்து நம்மளுக்கு வயிறு ஏதோ மாதிரி இருக்கும், அப்போ தான் தண்ணி குடிக்கணும்னு தோணும். அப்படி பண்ணவே கூடாது. தயவு செய்து சொல்கிறேன், அப்படி பண்ணவே கூடாது. புரிஞ்சா? என் அன்பான நண்பர் எல்லாத்துக்குமே சொல்கிறது ஒன்று தான், தயவு செஞ்சு சொல்ற, எக்ஸாம் ஹால் தொடங்குறதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா குடிச்சுக்கு, தண்ணி குடிச்சுக்க, ரெஸ்ட் ரூம் போனால் போய்க்கிங்க. நல்லா என்ன சொல்ற, ரிலாக்ஸாக வந்து உட்காரணும். அதாவது பயப்படக்கூடாது. ரிலாக்ஸாக, பயம் இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிங்க. எட்டே காலுக்கு போகிறீங்களா, எட்டரை மணிக்கு உள்ளே போகிறீங்களா, எக்ஸாம் ஹால் கூட போகிறீங்களா, எட்டரை மணிக்கு போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கூட நல்லா கனவு மெடிடேஷன் பண்ணிங்க. புரிஞ்சா? ஒம்போதரை மணிக்கு உள்ள கேட்டை சாத்திடுவாங்க. அதே மாதிரி ஒம்போதே முக்கால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது, ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்துருவாங்க. ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்த உடனே மொதல் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம், உங்கள் பேர், மேலே ஃபோட்டோ எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு தயவு செஞ்சு பார்த்துருங்க. சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் தயவு செஞ்சு சொல்கிறேன், அந்த அவங்களோட என்ன சொல்ற அந்த தேர்வு கண்காணிப்பாளர்கிட்ட தயவு செஞ்சு சொல்லிடுங்க, சார் இந்த மாதிரி மிஸ்டேக் இருக்குது சார், இதை என்ன சார் பாருங்கன்னு சொல்லி டக்குன்னு அவரும் அடுத்த ஆக்ஷன் எடுப்பார்.
புரிஞ்சா? இதுதான் நான் சொல்லிக்கிறது. புரிஞ்சாப்பா? முதல்ல வந்து எக்ஸாம் திரும்பி சொல்கிறேன், எக்ஸாமுக்கு எட்டு என்ன சொல்றது எட்டே காலுக்கு போயாச்சு. போயிட்டு என்ன சொல்றது ஆல் டிக்கெட் பார்த்தாச்சு, போய் ரெஸ்ட் ரூம் போயாச்சு, என்ன சொல்றது தண்ணி நல்லா குடிச்சாச்சு, போய் எக்ஸாம் ஹாலில் உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணியாச்சு. ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கீங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க. இப்போ நம்ம ஜெயிக்க வேண்டிய முதல் விஷயம் புரிஞ்சாப்பா? முதல் விஷயம் என்ன பண்ணுறாங்க, கொஷின் பேப்பர் கொடுக்குறாங்க. புரிஞ்சா? கொஷின் பேப்பர் என்ன சொல்றது, ஒரு ஒன்பது ஐம்பது பத்து மணிக்குள்ள கொடுத்துருவாங்க. நீங்கள் கையில் வாட்ச் கட்டியிருந்தா கரெக்டாக பாருங்கள். ஏன்னா நான் இப்பயும் சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குற தேர்வு கண்காணிப்பாளருக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். மாணவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. புரிஞ்சா? ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆறு மாசமாக ரொம்ப படிச்சிருக்காங்க, நிறைய என்ன சொல்றது உடல் உழைப்பு இருக்குது இதில். அதில் தயவு செஞ்சு சொல்கிறேன், தேர்வு கண்காணிப்பாளர் தயவு செஞ்சு அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. நான் அதுதான் டிஆர்பிட்டு நான் கேட்டுக்கிறது. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன் மீன்ஸ் நம்ம பார்க்குறோம், ஒவ்வொருத்தரும் பார்க்குறோம். நான் ஒரு எமோஷனல் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தர் பார்க்குறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ படிச்சிருக்கோம், அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, இந்த மூணு மணி நேரங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு சம்மந்தம். அந்த மூணு மணி நேரம் ஒரு நிமி ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ரத்தத்துக்கு சமம். புரிஞ்சா? அதனால தயவு செஞ்சு சொல்கிறேன், கொஞ்சம் டைம் கொடுங்க. புரிஞ்சா? டைம் கொடுங்க மீன்ஸ் கரெக்டான டைம், கரெக்டான எல்லாம் கரெக்டாக பண்ணுங்க. புரிஞ்சா? கடைசி அது இடையில வந்து அது இதுன்னு தயவு செஞ்சு வேணாம். புரிஞ்சா? இது வந்து என்னோட தாழ்மையான வேண்டுகோள். தயவு செஞ்சு எங்கள் மாணவர்கள் நல்லா படிச்சிருக்காங்க, கண்டிப்பாக அவங்க நல்லபடியாக எதிர்கொள்வாங்க. நீங்கள் கரெக்டான டைம் கரெக்டாக எல்லாம் பண்ணீங்கன்னா ஓகே. ஏன்னா நான் இப்போ லாஸ்ட்டு ஒரு எக்ஸாம் சொல்லப்போனால் வந்து அதை வந்து என்னென்னா நம்ம என்ன சொல்றது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டெட் எக்ஸாம் நடந்துச்சு. ஓகேவா? அதில் எப்படின்னா வந்து டைமிங்லாம் வந்து எப்படின்னா சில நேரம் பார்த்தீங்கன்னா பாருங்க, பத்தே காலுக்கு பத்து பத்து கொஸ்டின் தராங்க. புரிஞ்சா? அதில் ஒரு பத்து நிமிஷம் போச்சுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க. பத்து அஞ்சுக்கு அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷங்கிறது கிடையாது, அது ஒரு முந்நூறு செகண்டு. ஒவ்வொரு செகண்டு முக்கியம், ஒவ்வொரு நிமிஷமும் முக்கியம். அதனால தயவுசெய்து சொல்கிறேன், அலட்சியமாக யாருமே இருக்க வேணாம். புரிஞ்சா? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. புரிஞ்சா? லேட்டாக கொடுக்குறாங்களா, ஏன்னா எக்ஸ்ட்ரா டைம் நம்ம தர மாட்டாங்க. நான் தனிப்பட்ட முறை சொல்கிறேன், மூணு மணி நேரம் பேப்பர் கொஸ்டின் பேப்பர் வாங்கி போய், அதான் ஆன்சர் வாங்கி போயிடுவாங்க. புரிஞ்சா? ஒரு செகண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க லேட்டாக கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. இது என்ன வருது லாயம். இது நான் சொல்கிறேன், தயவுசெய்து சொல்கிறேன், இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வந்து என்ன சொல்றது, இது அவங்களுக்கு தெரியணும், அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா தப்பு நடக்காமல் இருக்கணும், எனக்கு அது ஒன்று தான். நம்ம பசங்க எல்லாரும் பாஸ் பண்ணணும், அது ஒன்று தான் என்னோட ஆசை, அதுக்காக தான். சரியா? ஓகே. இப்போ பத்து மணிக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டாங்க. கொஸ்டின் பேப்பர் கொடுத்த உடனே நம்மளுக்கு வந்து என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்றது, மெடிடேஷன்லாம் இருந்துட்டோம், பயம் வரவே வரக்கூடாது. புரிஞ்சா? ஃபஸ்ட்டு தெரிஞ்ச உடனே ஃபஸ்ட்டு பேப்பர் திரும்ப தமிழ் தகுதி தேர்வு தான் வரப்போகுது. தமிழ் மொழி தகுதி தேர்வு ஃபஸ்ட்டு இருக்க போகுது. புரிஞ்சா? முப்பது கேள்வி இருக்க போகுது. முப்பது கேள்வி இருக்குது. முப்பது கேள்விக்கு அதிகபட்சம் போச்சுன்னா இருபது நிமிஷம் தான் எடுத்துக்கணும். என் நண்பர்கள்லாம் சொல்கிறது ஒன்று தான், இருபது நிமிஷம் தான் எடுத்துக்கணும். புரிஞ்சா? கையில் வாட்ச் கட்டி தான் ஓகே, இல்லை ஒரு மைண்ட் தாட்டில் இருந்தாலும் ஓகே. புரிஞ்சா? டக்கு டக்கு டக்குன்னு போடணும், கையோட ஷேடப் பண்ணிடணும். அந்த கொஸ்டினை வந்து மார்க் பண்ணிட்டு கடைசியில் வந்து ரெண்டாவது ஷேடப் பண்ணுறதா கிடையவே கிடையாது. புரிஞ்சா? ஒவ்வொரு செகண்ட் ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது. புரிஞ்சா? முப்பது கொஷின், எந்த கொஷின் விட்டுறவும் கூடாது. முப்பது கொஷின் டக்கு டக்குன்னு போடணும். தெரியாத கொஷினில் உட்காந்து டைமை வேஸ்ட் பண்ணவே கூடாது. ஓ இது இது அங்கே அங்கே இங்கே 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 தெரியாத கொஷின் ஒரு பத்து செகண்ட் பத்து second one two three four five six seven eight nine ten, அவ்வளோதான் டக்குன்னு.
அதுக்கு ஆன்சர் போட்டணும். புரிஞ்சா? ஏன்னா மேஜர் டஃப்பாக தான் இருக்க போகுது. டஃப்பு, மாடு டஃப்பு, சைக்காலஜி பார்க்கணும். அப்போ அதுதான் வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது. இதுக்கு உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இருபது நிமிஷம் தான். இப்போ நான் சொன்னேன் இருபது நிமிஷம் தான் இதுக்கு டைம். இருபது நிமிஷத்துக்கு மேலே போச்சுன்னா அவ்வளோதான், அவுட்டுங்க நீங்கள். புரிஞ்சா? இப்போ நல்லா மனசு வச்சுக்கேன். தமிழுக்கு எவ்வளோ நிமிஷம் கமெண்ட் பண்ணுங்க சத்தமா. இருபது நிமிஷம், அவ்வளோதான். இருபது நிமிஷம். பதினெட்டு நிமிஷம் போட்டால் கிரேட்டு, சூப்பரு. காமனத்தை போட்டால் நீங்கள் பிரில்லியன்ட்டு. புரிஞ்சா? இல்லை நம்ம வீடியோஸ் வீடியோஸ் பார்த்தாலே கண்டிப்பாக கிளியர் கட்டாக புரியும். தயவு செஞ்சு அதை பார்த்துட்டு போயிருங்க. அதான் என்னோட கமெண்ட் பண்ணுவோம். மூணு நாள் இருக்குது. இன்னைக்கு செவ்வாய், புதன், வியாழன், மூணு நாள் இருக்குது. உட்காந்து நல்லா ரிவிஷன் படிங்க. சரியா? தமிழ் வாங்க, இருபது நிமிஷம் தான். புரிஞ்சா? இந்த இருபது நிமிஷம் எங்கேயும் தாண்டி போகக்கூடாது. புரிஞ்சா? இருபது நிமிஷம் முடியும். தமிழ் டெஸ்ட் முடிக்கிறீங்களா? ஒரு ரெண்டு செகண்ட். புரிஞ்சா? ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கூடாது, ரெண்டு செகண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கங்க. அடுத்து போகிறதே மேஜர் தான் வரப்போகுது. அடுத்து மேஜராக இருக்க போகுது, சைக்காலஜி இருக்க போகுது. ஓகே, அது எனக்கு என்னங்கிறது கிளியராக தெரியல. அடுத்து I think மேஜராக தான் இருக்கணும். புரிஞ்சா? மேஜர் வந்த உடனே அதுவும் வந்து என்ன சொல்றது, அதுக்கு ஒவ்வொரு கொஸ்டினையும் நிதானமாக படித்து பொறுமையாக யோசிச்சு எழுதணும். புரிஞ்சா? அதே மாதிரி இந்த டைம் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, அந்த டைம் போய் சார் தண்ணி வேணும் சார், தண்ணி, இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் டைம் எடுக்கக்கூடாது. புரிச்சா? நான் தான் சொன்னேன், முன்னாடியே நல்லா தண்ணி குடிச்சுக்கணும், முன்னாடியே ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்துடணும். இந்த மூன்றரை மணி நேரங்கிறது ஒரு செகண்ட் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு செகண்ட். சரியா? ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன், ஒரு செகண்ட் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதில் இருக்க ஒவ்வொரு செகண்டும் உங்கள் ஒரு சொட்டு ரத்தத்துக்கு சமம். ஒவ்வொரு கேள்வியும் நீங்கள் உயிர் வாழணுமா வாழக்கூடாதுங்கிறதுக்கு. புரிஞ்சுங்க? நான் நெகட்டிவாக பேச வரல. புரிஞ்சா? ஒவ்வொன்றுமே உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது. ஒரு மார்க்கில் கொட்டை கொட்டை எவ்வளோ பேர் இருக்கான் தெரியுமா? ஒவ்வொரு மார்க் ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழ் டெஸ்ட்டு ஏன் இருபது நிமிஷம்னா அது நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. நம்மளுக்கு தேவை மேஜர் சைக்காலஜி ஜிகே. இதில் நூற்றம்பது கொஸ்டின் இருக்குது. நூற்றம்பது கொஸ்டினில் அட்லீஸ்ட் ஒரு நூற்றி நாற்பது நூற்றி முப்பது கொஸ்டின் கரெக்டாக போட்டால் கண்டிப்பாக வேலை உறுதி. புரிஞ்சா? அதே மாதிரி நல்லபடியாக பொறுமையாக என்ன சொல்லுது ஒவ்வொன்றும் படித்து பாருங்க. புரிஞ்சா? ஒவ்வொன்றும் படித்து பார்த்துட்டு பொறுமையாக அட்டன் பண்ணுங்க. புரிஞ்சா? புக்லெட்டு பெருசாக தான் இருக்கும். புக்லெட்டு என்ன சொல்ல பெருசாக தான் இருக்கும். அதை பொறுமையாக நிதானமாக நிதர்சனமாக ஒவ்வொன்றா படித்து பார்த்து போடுங்க. புரிஞ்சா? தெரியாத கேள்விக்கு விளையாடி எப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ கொடுத்துட்டேன். புரிஞ்சா? சில நேரம் கேள்வி தெரியலையா, அதை என்ன சொல்ல ஒரு டைம் யோசிங்க. அடுத்த கொஸ்டின் கொஞ்சம் படிச்சு பாருங்க. அதுக்கு லேட்டாக இருந்தால் கொஞ்சம் யோசிங்க. ஒரு என்ன சொல்ல ஒரு ரெண்டு செகண்ட் யோசிங்க. இல்லையா டக்கு டக்குன்னு போட்டு போயிருங்க. புரிஞ்சா? அதுதான் நான் சொல்றது. புரிஞ்சா? இதுக்கு டைம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்து நூற்றி பத்து கொஸ்டின் இருக்கு. புரிஞ்சா? நூற்றி பத்து கொஸ்டின் இருக்கு. இதுக்கு நீங்கள் நூற்றி பத்து நிமிஷம் எடுத்துக்கங்க. புரிஞ்சா? நூற்றி பத்து நிமிஷம். ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம், ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம். புரிஞ்சா? ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம் எடுத்துக்கங்க. புரிஞ்சான்பா? ஓகேவா? அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கங்க. சரிப்பா? இதுதான் வந்து ஒன்று. புரிஞ்சா? இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நிமிஷம் இருக்குது. புரிஞ்சா? கொஞ்சம் அப்படி போனால் கூட பத்து நிமிஷம் ஜாஸ்தியாக கூட போட்டும். பத்து நிமிஷம் ஜாஸ்தியாக கூட ரெண்டு மணி நேரம் போட்டும். புரிஞ்சா? ரெண்டு மணி நேரம் போட்டும். ஓகேவா? அடுத்ததாக இருக்குது சைக்காலஜி. சைக்காலஜி அதே மாதிரி தான் முக்கால் மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் எடுத்துக்கங்க. புரிஞ்சா? நாற்பத்தஞ்சு நிமிஷம். இப்போ பாருங்கள், இதுக்கு இருபது நிமிஷம். புரிஞ்சா? இருபது நிமிஷம் தான் டைமு. புரிஞ்சா? அதே மாதிரி அதுக்கு வந்து மேஜர் வந்து ரெண்டு மணி நேரம் நூற்றி இருபது நிமிஷம்.
புரிச்சா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, சைக்காலஜி ஒரு நாற்பது நிமிஷம். புரிச்சா? நாற்பது நிமிஷம். இப்போ இதே கணக்கு போட்டு பார்த்தா கரெக்டாக இருக்கும். புரிச்சா? இதுதான் ஒரு கரெக்டான பாயிண்ட் ஆஃப் வியூ. புரிச்சா? இதை விட்டுட்டு நீங்கள் என்ன சொல்ற வேறு மாதிரி போனீங்கன்னா இது வந்து ஒரு மூணு மணி நேரம் ஆயிரும். இப்போ நான் சொன்னதுபடி போனீங்கன்னா மூணு மணி நேரம் எக்ஸாம். புரிஞ்சா? பாக்கி அரை மணி நேரம் இருக்கும். புரிஞ்சா? அரை மணி நேரம் ஜிகேக்கான்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு கிரேஸ் டைம். கிரேஸ் டைம்னா கொஞ்சம் ஷேடப் பண்ணுறதா இருக்கும். கொஞ்சம் ஷேடப் கொஞ்சம் நீட்டாக பண்ணும். ஏன்னா வந்து இது வந்து மேனுவல் திருத்த போகிறது கிடையாது, கம்ப்யூட்டர் ஸ்கேனிங். புரிஞ்சா? அந்த ஸ்கேடம் பண்ணுற ஷேடிங் பண்ணுறது இல்லைன்னா என்ன சொல்றது, அந்த ரெண்டு மணி நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட கூடுதலாக எடுத்துக்கலாம். எதுக்கு? நம்மளோட அதாவது நம்மளோட என்ன சொல்கிறது மேஜருக்கு. புரிஞ்சா? அதே மாதிரி சைக்காலஜி, கொஞ்சம் சைக்காலஜியும் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். ஜிகே நான் ஆல்ரெடி சொன்னது தான், தமிழக என்ன சொல்றது, தமிழக அரசோட அந்த திட்டங்கள், அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் பார்த்துட்டு போயிருங்க. புரிஞ்சா? இதுதான் ஒரு கான்செப்ட். நல்லா கவனிச்சுங்க. தமிழுக்கு இருபது நிமிஷம், தமிழ் எலிஜிபிலிட்டிஸ்க்கு இருபது நிமிஷம், மேஜருக்கு ரெண்டு மணி நேரம், அதிகபட்சம் போனால் ஒரு ரெண்டு மணி அஞ்சு நிமிஷம் போங்க. புரிஞ்சா? அதே மாதிரி சைக்காலஜிக்கு முக்கால் மணி நேரம் எடுத்துக்கங்க, நாற்பது நிமிஷம். ஏன்னா அதுக்கு ஏன் சொல்கிறேன்னா ஒவ்வொரு கேள்வியும் படித்து பார்த்து பொறுமையாக போடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது. புரிஞ்சா? பொறுமையாக நிதானமாக நிதர்சனமாக அட்டன் பண்ணுங்க. அதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, டக்கு டக்குன்னு போகக்கூடாது. அதுக்குன்னு சொல்லி டைமை வேஸ்ட் பண்ணி ரெண்டாவது உட்காரக்கூடாது. புரிஞ்சா? நம்ம மூன்றரை மணி நேரம் எக்ஸாம் இருக்குது, ஆ இதை வந்து நம்ம ரெண்டாவது வந்து பார்த்துக்கலாம். இல்லை வந்து நிறைய பேர் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? அதாவது வந்து முதல்ல நம்ம வந்து தெரியுமா ஆன்சர் ஒன்றுக்கு வந்து ஏ ஓகே புள்ளி புள்ளியாக வச்சுட்டு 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 போவாங்க. ஆக்சுவலாக ரூல்ஸ் படி கொஷின் பேப்பரில் எதுவும் எழுதக்கூடாது, அதுதான் வந்து உண்மை. புரிச்சா? நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா கடைசி வந்து என்ன சொல்றது, அரை மணி நேரம் உட்காந்து ஷேடப் பண்ணுவாங்க. ஷேடப் பண்ணும்போது என்ன பண்ணுவான்னா பத்தாவது கேள்வியை ஒன்பதாவது போட்டுருவான். புரிச்சா? பதினொன்றாவது கேள்வியை பத்தாவது போட்டுருவான், கவனிக்க மாட்டான். கடைசி இருபதாவது கேள்வி வந்து பார்ப்பான், அச்சோ தப்பாக போட்டோமே சொல்லி யோசிப்பான். நம்ம ஆளுங்க பண்ணுறது, நம்ம ஆளுங்க வந்து ரெகுலராக பண்ணுறது. புரிஞ்சா? இந்த தப்பெல்லாம் பண்ணாதீங்க. அந்தந்த கொஸ்டினுக்கு அந்தந்த டைமில் அந்த டைம் போட்டு போயிருங்க. புரிஞ்சா? தெரியுதோ தெரியலையோ எல்லா ஆன்சரும் அட்டன் பண்ணிடுங்க. புரிஞ்சாப்பா? அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் நான் சொல்கிறது, பயப்படாதீங்க. புரிஞ்சா? நிதானத்தை எக்காரணத்தை கொண்டு இழக்காதீங்க. நிதானத்தை அட்டாக் பண்ணுறது எப்படி தான் இதுன்னு சொல்லிடுறேன். கொஷின் பேப்பர் வாங்கினவுடனே பத்து கொஷின் கஷ்டமாக தான் கேட்க போகிறான். நான் கொஷின் பேப்பர் ரிவீட் பண்ணுறேன், ரிவீலே பண்ணுறேன், பத்து கொஷின் கஷ்டமாக தான் எடுத்திருப்பாங்க. அந்த பத்து கொஷினை பார்த்த உடனே அச்சோ போச்சுடா முடிஞ்சு போச்சு ஜோலி முடிச்சுன்னு இருந்தீங்கன்னா அடுத்து வர பதினொன்றாவது கொஷின் ஈஸியாக தான் கேட்க போகிறான். பதினொன்றில் இருந்து என்ன ஆகும்னா பதினொன்றுலேருந்து பதினஞ்சு ஈஸியாக கேட்பான். பதினஞ்சாவது கொஷின் வந்து மாடரேட்டராக தான் இருக்க போகுது, ஏன்னா நமக்கு தெரிஞ்ச கொஷினாக இருக்க போகுது. அப்போ என்ன ஆகும்னா அடி வாங்கும். பத்தாவது கொஷினும் நல்லா இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணணும்னா அந்த பத்தாவது கொஷின், அதாவது வந்து கொஷின் பேப்பர் எடுத்த உடனே ஒரு பயப்படாமல் ஒரு என்ன சொல் ஒரே நேர்கோட்டில் போனீங்கன்னா எல்லா கொஷினும் உங்களுக்கு விடை தெரியும். புரிஞ்சா? ஒரு ஷாக் இடையில ஒரு ஷாக் ஆகிட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இது அவ்வளோதான் நான் முடிஞ்சாங்கிறத யோசிச்சிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஜெயிச்சிருவோங்கிற நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க.
இதுதான் ரியல் ஃபேக்ட். புரிஞ்சா? இதுதான் ரியல் ஃபேக்ட்டு. இதுதான் மூன்றரை மணி நேரத்தில் இதை தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. புரிஞ்சா? பிடபிள்யூ மாற்றுத்திறனாளிக்கு ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. தயவு செய்து சொல்கிறேன், அதையும் நான் இங்கே முன் வச்சுறேன். அதாவது ஸ்கூலில் இருக்க ஹெட்மாஸ்டர்ஸ்லாம் கண்டிப்பாக அதை வந்து பார்ப்பாங்க. அவங்களுக்கான டைம் அதை கொடுத்துருங்க. ஏன்னா நான் தனிப்பட்ட முறை சொல்கிறேன், நான் நிறைய பேர் பார்த்தா தான் சொல்கிறேன். நிறையா நேரம் என்ன சொல்கிறது, மூணு அவங்க வந்து என்ன சொல்கிறது, அவங்க வந்து இவங்களை இவங்க வந்து என்ன சொல்கிறது, சண்டேனால சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்னு நினச்சிட்டு அவங்க மேலே கை வச்சுறாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், தனிப்பட்ட முறை. நாளைக்கு எனக்கு ஏதாவது கொரி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வீடியோ போட்டுருவேன். இது ஏன்னா வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், அந்த ரெண்டரை ரெண்டு அதாவது அந்த ஒரு ஆஃப் அன் அவர் டைம் கொடுத்துருங்க உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம். புரிஞ்சா? அதே மாதிரி ஸ்க்ரைபும் கரெக்டாக கொடுத்துருங்க. அதுவும் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டைம் முடிங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டு தயவுசெய்து சொல்கிறேன், ரிலாக்ஸாக போய் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க. ஒரு ஆஃப் அன் அவர் போய் இந்த ஆன்சர் கீ, கட் ஆஃபு இதெல்லாம் போட்டு ப்ரெஷரே பண்ணிக்காதீங்க. புரிஞ்சா? ஒரு நாள் சண்டே முழுக்க என்ன சொல்லுவாங்க, குழந்தைங்க இருக்காங்களா, ஹஸ்பண்ட் இருக்காரா, அம்மா அப்பா இருக்காங்களா, பேசுங்க, சாப்பிடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. மறுநாள் மண்டேக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும். புரிஞ்சா? ஏன்னா மொதல் நாளே எக்ஸாமே ஆல்ரெடி ப்ரெஷராக முடிச்சுட்டு வந்திருப்போம். உட்காந்து வந்து இதையும் வந்து நம்ம உட்காந்து வச்சுருந்தா பாருங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அன்றைக்கே தான் நம்ம யூடியூப் பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கட் ஆஃப் என்ன நூற்றம்பது நூற்றம்பதுக்கு நூற்றி பத்து நூற்றி இருபது, அதெல்லாம் வந்து லாஜிக் இல்லாது. சரியா? அதனால அதை மொதல் பண்ணிக்கங்க. சரியா? இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஷினும் நான் எப்போதுமே சொல்கிறது, படித்து பார்த்து பொறுமையாக அட்டன் பண்ணுங்க. படிங்க, ரீட் பண்ணுங்க. கண்டிப்பாக அதுக்கு விடை தெரியும். விடை தெரியாமலாம் கிடையாது, உங்களுக்கு உள்ளதான் விடை இருக்குது. நீங்கள் மேஜர் நீங்கள் படித்ததை நீங்கள் காலேஜில் படிச்சிருப்பீங்க, இல்லை நம்ம ஹெச்ஓடி சொல்லி கொடுத்துருப்பாங்க, நம்ம டியூட்டர் சொல்லி கொடுத்துருப்பாங்க, இல்லை நமக்கு வந்து ஸ்டாஃப் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸாமுக்கு வந்து தமிழில் ஒரு கொஷின் கேட்குறாங்க வச்சுக்கோங்க, ஒரு தமிழ் கேரளா வந்து கேட்குறாங்க பாருங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறது, கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். எல்லாருமே தமிழ் கேரளா படிச்சிருப்பீங்க, தமிழ் மேஜருக்கு சொல்கிறேன். இப்போ இங்கிலீஷ் மேஜரா இங்கிலீஷ் படிச்சிருப்போம். மேக்ஸா மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்னென்னு சொல்கிறேன், ஒரு சம் போடுறீங்கன்னா அதுலேயே உட்காந்துடாதீங்க. இது மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிக்கிறேன், கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் சொல்கிறேன். புரிச்சா? நான் தமிழ் ஹிஸ்ட்ரி அவங்களாம் ஓகே, அவங்களாம் கரெக்டாக பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த மேக்ஸு கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸு அந்த மாதிரி இருக்கவங்க ஒரு சில சம்ஸ் எல்லாம் வரும். புரிச்சா? சம்ஸில் ரொம்ப நேரம் டைமை போட்டு செதுக்கிடாதீங்க. புரிஞ்சா? டைம் வந்து என்ன சொல்கிறது, டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். புரிஞ்சா? ஒரு கொஷினுக்கு வந்து ஒரு மணி நேரம் உட்காந்துட்டீங்கன்னா ரெண்டாவது கொஷின் ஈஸியாக கேட்டுருவான். புரிஞ்சா? நீங்கள் நம்ம நினைக்கிறது என்னென்னா, அதாவது நூற்றி ஐம்பது கொஷின் வந்து நம்ம போட்டுருவோம், கடைசி பத்து கொஷின் வந்து நிற்கும். புரிச்சா? அந்த பத்து கொஷினும் சில பேர் என்ன பார்க்காம வந்து பிபின்னு போட்டுருவான். ஆனால் பத்து கொஷின் நமக்கு தெரிஞ்ச கொஷினாக இருக்கும். இதுதான் நேரம், இதுதான் கடவுள். கடவுள் நம்மளை அங்கே தான் சோதிக்கிறாரு. புரிச்சா? அதை கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்துக்குங்க. புரிச்சா? இதுதான் ஒரு ஒரு இது ஒரு எக்ஸாமால் நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம். கரெக்டாக போங்க, ஆல் டிக்கெட் எடுத்துங்க. திரும்பி சொல்கிறேன், செப்பல் போடும்போது கையில் ஆல் டிக்கெட் இருக்கா, பென் இருக்கா, ஐடி கார்டு இருக்கா, ஐடி கார்டு இருக்கா, எல்லாமே பார்த்துக்குங்க.
அதே மாதிரி சாப்பிட்டு போகணும். முடிஞ்ச வரைக்கும் வாட்டர் பாட்டில் எடுத்துக்க, கர்ச்சீஃப் எடுத்துக்க. ஏன்னா சில பேர் கை வேர்க்கும், கண்டிப்பாக எல்லாருமே கர்ச்சீஃப் எடுத்துக்கங்க. ஏன்னா அங்கே போய் பயோமெட்ரிக் வைக்கணும், தம்பு இம்ப்ரெஷன் வைக்கணும். எல்லாரும் கர்ச்சீஃப் எடுத்துக்கங்க. சரியா? இதுதான், இவ்வளோ தான். கண்டிப்பாக நல்லபடியாக போய் தேர்வு எழுதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பயப்படாதீங்க, நிதானமாக இருங்க. கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் நம்பிக்கையோட்டுருங்க. புரிஞ்சா? அந்த நம்பிக்கை இருந்தாலே நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. புரிஞ்சா? கண்டிப்பாக எக்ஸாம் முடிச்சுட்டு வாங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து மறுநாள் வாங்க, பேசுவோம். அப்படி எனக்கு இன்னியும் வந்து டிப்ரெஷனாக இருக்குன்னு யாராவது இருந்தீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பேசுவோம். கண்டிப்பாக எதுவுமே நினைக்க வேணாம், நல்லபடியாக படிச்சிருக்கீங்க. இன்னொரு கருத்து வந்து நான் கேட்ட கருத்து தான். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் கால் பண்ண eight nine zero double three seven two double four six. Okay okay. நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்வி, சார் நான் வந்து மார்க் டெஸ்ட் வந்து ஒரு மேடம் பேசியிருந்தாங்க, சொன்னாங்க சார் நான் மார்க் டெஸ்ட் வந்து ஃபஸ்ட் டெஸ்ட் அட்டன் பண்ணேன் சார், அதில் வந்து எனக்கு அறுபது மார்க் தான் சார் வந்துச்சு ஓவரால் நூற்றம்பது கொஸ்டினுக்கு. அவங்க தமிழ் டெஸ்ட் இல்லை, ஏதோ அகாடமி எழுதியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி எழுபது மார்க் தான் சார் வந்துச்சு. தேர்ட் டெஸ்ட் அட்டன் பண்ணால் ஐம்பத்தி மூணு மார்க் தான் சார் வந்துச்சுன்னு சொன்னேன் சொன்னாங்க. புரிஞ்சா? நான் உங்கள்கிட்ட நான் எல்லாத்துலேயும் சொல்கிறது தான், புரிஞ்சாம்பா? அதாவது மார்க் டெஸ்ட்டு, அதாவது மாதிரி தேர்வுங்கிறது வேறு, தேர்வுங்கிறது வேறு. சரி, நல்லா புரிஞ்சுக்க. ஓகேவா? மாதிரி தேர்வுங்கிறது நம்ம அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ப்ளஸ் எப்படி எப்படி பண்ணணும் அதை பற்றுக்கான ஒரு கிளாஸ் தான். புரிஞ்சா? இந்த மாதிரி எக்ஸாம் இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. புரிஞ்சா? நம்ம ஐம்பது மார்க் போட்டிருப்போம், திடீர்னு நம்ம என்ன சொல்றது, நம்மளோட கேள்விகள் வேறு மாதிரி கேட்கலாம். அப்போ அங்கே வந்து என்ன சொல்றது, நம்ம நூற்றி முப்பது கொஸ்டின் கரெக்டாக போட்டுருவோம். புரிஞ்சா? இதை மாதிரி மனசில் வச்சுக்க. ஏன்னா ஒரு இன்ஸ்டியூட் வந்து கேள்வி எடுக்கிறாங்கன்னா கஷ்டமாக தான் எடுப்பாங்க. அவங்க எப்படி எப்படி கஷ்டமாக கேட்க அப்படி தான் எடுப்பாங்க. ஆனால் டிஆர்பி எடுக்கிறாங்கன்னா எல்லாத்துக்கும் சாதகமாக தான் எடுக்கணும். அதில் ஐம்பது கொஸ்டின் நான் எப்பயும் சொல்லிடுறேன், கொஸ்டின் பேப்பர் இப்படி தான் இருக்க போகுது. நீங்கள் எக்ஸாம் முடிச்சோன்னு கீழே கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்கள். ஐம்பது கொஸ்டின் ஈஸி, எல்லாருமே அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்க போகுது. புரிஞ்சா? இது இது ரியல் ஃபேக்ட். புரிஞ்சா? பாக்கி இருக்க அதாவது அறுபது கொஸ்டின், இதை நான் மேஜருக்கு சொல்கிறேன், அறுபது கொஸ்டின் இங்கே தான் ட்விஸ்ட் இருக்க போகுது. இந்த அறுபது கொஸ்டினில் அதுலேயும் முப்பது கொஸ்டின் மாடர்னாக இருக்க போகுது, முப்பது கொஸ்டின் தான் கஷ்டமாக கேட்க போகிறான். அப்படின்னா அறுபது கொஸ்டின் கஷ்டமாக தான் இருக்க போகுது. இந்த அறுபது கொஸ்டினை யார் அடிக்கிறாங்களோ அவங்க தான் வின் பண்ண போகிறாங்க. புரிஞ்சா? அந்த லெவலுக்கு நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லாருமே நல்லபடியாக அட்டன் பண்ணுவீங்க. அதனால் இந்த மார்க் டெஸ்ட்டில் கம்மியாக எடுத்திருக்கேன் அதை பற்றி எதுவுமே ஒரி பண்ணிக்காதீங்க. அது ஒரு பயம், அந்த பயம் இருக்கக்கூடாது. நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நம்ம போய் நல்லபடியாக எக்ஸாம் எழுதுவோம். புரிஞ்சா? நான் இருக்கேங்க, நான் உங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணுறேன், நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க, நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. யார் யாரும் சொன்னாலும் சரி, எதை கேட்காதீங்க, நான் சொல்கிறேன் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு சந்தேகம் எல்லாத்துக்கும் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சார் நான் வந்து நிறைய படித்த மாதிரி இல்லை சார், எல்லாமே மறந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே நீங்கள் நினைக்க வேணாம். புரிஞ்சா? எக்ஸாம் ஹால் போனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரும். ஒரு ரெண்டு செகண்ட் யோசிங்க, பயப்படாதீங்க. அது ஒன்று தான் சொல்கிறது. புரிஞ்சா? இன்னும் உங்கள் நம்பிக்கையை எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க. நம்மளால் பாஸ் பண்ண முடியுமாங்க ஒரு நம்பிக்கையை விட்டுட்டீங்கன்னா அங்கேயே நீங்கள் தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். புரிஞ்சா? கான்ஃபிடென்ட்டாக நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.